ராகுல் தாத்தா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான நானூறு ரவுடிதான் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் அறியப்பட்டவர். குறிப்பாக இவருடைய காமெடி காட்சிகள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அதன் பின் இவர் பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமாகி இருக்கிறார் ராகுல் தாத்தா. உதயா என்ற இயற்பெயருடைய ராகுல் தாத்தாவின் தந்தையும் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக இருந்தவர். இவருடைய தந்தை அப்போதைய MGR திரைப்படங்களில் நடிக்க அதன் மூலம் MGRஇடம் பழக்கமான ராகுல் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு MGRஇன் அடிமை பெண் திரைப்படத்தில் ஒரு துணை நடிகராக நடித்திருந்தார். தொடர்ந்து MGRஇன் ரிச்சாக்காரன், இதயக்கனி, உழைக்கும் கரங்கள் என பல திரைப்படங்களில் நடித்திருந்த ராகுல் தாத்தா புரட்சித் தலைவர் MGR வீட்டில் ஒரு சமையல்காரராகவும் பணியாற்றி இருக்கிறார். ராகுல் தாத்தாவை போலவே இவருடைய மனைவியும் தமிழ் சினிமாவில் ஒரு துணை நடிகையாக வலம் வந்தவர். ஒரு கட்டத்தில் பல ஆண்டுகள் சினிமாவில் நடிக்காமல் இருந்து வந்த ராகுல் தாத்தா படையப்பா திரைப்படத்தில் பூசாரி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தற்போது எண்பத்தி ஐந்து வயதாகும் ராகுல் தாத்தா தமிழ் சினிமாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் இன்னும் ஒரு வறுமையான சூழ்நிலையில் தான் வாழ்ந்து வருகிறார்.